தி.மு.க ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள் இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக தி.மு.க சொல்லி பார்த்தாங்க, முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு, துணை முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு. ரெண்டாவது அவருடைய பொதுக்கூட்டத்தெல்லாம் பேசி பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல. நம்புற மாதிரி சொன்னா தானே மக்கள் நம்புவாங்க, நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க. ஆக இப்படி மக்களை ஏமாற்றுகிற அரசு தி.மு.க அரசு. அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா? பேச பேச எது?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.